Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாமே செக் பண்ணி முடிச்சிட்டிங்க. GS answer key check பண்ணி முடிச்சிட்டிங்க, உளவியல் ஆன்சர் கீ செக் பண்ணி முடிச்சிட்டிங்க. அடுத்து உங்களுக்கு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன் தமிழில் வச்சுட்டாங்களா பெருசா? அப்போ நமக்கு இல்லை இல்லை, தமிழில் நமக்கு 32 மார்க் வந்தால் போதும், நம்ம this R தட்னு சூஸ் பண்ணி. அதனால் தமிழ் கஷ்டன்றதெல்லாம் மைண்ட்லேருந்து தூக்கி போட்டு தமிழ் 32 எடுத்தால் நீ தகுதி தேர்வில் தகுதி அவ்வளவுதான், அதை மைண்ட் பண்ணிக்கோ. இப்போ தமிழ் சார் வந்து உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கீ வந்து டிஸ்கஸ் பண்ணுவார். நெக்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB PCக்கான பிசிக்கல் கிளாஸஸ் நாளையிலிருந்து எங்கள் அகாடமியில் SSC GD classes ஆரம்பிக்குது. SSC GDக்கான 40 days crash course, அதுக்கான அட்மிஷன் வந்து வேலூர் பிரான்ச்லையும் சரி திருச்சி பிரான்ச்லையும் சரி போயிட்டு இருக்கு. பிசிக்கான பிசிக்கல் வகுப்புகள், உடற்பயிற்சி நம்ம வந்து உடற்பயிற்சி வந்து தள்ளி போட்டுறாதீங்க. மேக்ஸிமம் எவ்வளோ கட் ஆஃப்லாம் வரும்ன்றதை நாளை அல்லது நாளை போல நான் சொல்லிடுறேன். அதுக்கு மறுநாள் போல நீங்க ரெடியா இருங்க. பிசிக்கலுக்கு நமக்கு ரிசல்ட் ரிலீஸ் ஆனோடனே 15 நாள்ல கூப்பிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எஸ்ஐக்கு அப்படி தான் நடந்தது, டக்கு டக்குன்னு ப்ராசஸ் முடிஞ்சது. ஸோ அதனால பிசிக்கலை தள்ளி போடாமல் இப்போயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ எங்க முப்படை பயிற்சி மையத்தில் பிசிக்கல் வகுப்புகள் எப்போ தொடங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்க போகுது. அதற்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபீஸ் டீடைல்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, போத் வேலூர் அண்ட் திருச்சி பிரான்ச்ல. ஓகேங்களா? Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற காவலர் தேர்விற்கான விடை குறிப்புகளை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் எதை போன்றதுன்னு கேட்டிருக்காங்க. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் அப்பான்னு ஒரு பாடலே இருக்கும், கரெக்டுங்களா? அப்ப ஆன்சர், கரெக்ட் ஆன்சர் வந்து மாணிக்க கோயில். அடுத்து பாருங்க, 72 நோற்றல் என்ற சொல்லின் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. நோற்றல் என்ற சொல்லின் பொருள் வந்து பொருத்தல், டிங்கிறதா கரெக்டா. ஏன்னா நேரடியான வினா இது. இப்போ அறிஞ்சோர் பொருள்ல இருந்து கேட்கும் போது இது வந்து என்ன பண்றோம், நம்ம படிச்சு ஞாபகம் இருந்தா அப்படியே டைரக்டா ஆன்சர் பண்ணாவே போதுமானது. அடுத்து பாருங்க, வாக்கியம் 1, இந்திர விழா நடைபெற்ற நாட்கள் 26 என மணிமேகலை கூறுகிறது. இந்த 26ங்கிறது தவறானது, ஏன்னா 28. இது வந்து சிலப்பதிகார மணிமேகலை போன்ற ஐம்பெருங்காப்பிய இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கு இந்த இந்திர விழான்ற. அதுக்கு அடுத்தது, பசியும் பிணியும் பகையும் பெருகவும் மழையும் வளமும் நிறையவும் என முரசறைவோன் வாழ்த்தினான். அப்போ இது கரெக்டா இருக்கு, ஆனா இது தப்பா இருக்கு. அப்போ பிங்கிறது சரியான கூற்று. இது 74 நிறை என்ற ஓரசை சீரின் வாய்ப்பாடு தருக. நிறை என்ற ஓரசை சீரோட வந்து மலருங்கிறது கரெக்டான விடை. நிறைனாவே மலருங்கிறது. இப்ப நேர் நிறை, அப்ப நேருங்கிறது 4க்கு வரும், நிறைனா மலர். அடுத்து 75 வாக்கியம் 1, மதுரை பாக்கம் மாட்டு சந்தை மாட்டு தாவன் என்று சொல்வார்கள். வாக்கியம் 2, கிராம சந்தையில் ஆண்கள் மட்டும் மது விற்பனை செய்வார்கள். அப்போ மதுரை பாக்கம் மாட்டு சந்தையை மாட்டு தாவணின்னு சொல்றாங்க, இது கரெக்டான கூற்று. கிராம சந்தையில் ஆண்கள் மட்டும் வந்து விற்பனை செய்வார்கள்ங்கிறது தவறான கூற்று. ஆண் பெண் ரெண்டு இருபாலருமே வந்து விற்பனை செய்வாங்க. அப்போ கூற்று 1ங்கிறது கரெக்ட். அடுத்து 76 பாருங்க, குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து கு காமராஜர். இவர் தான் வந்து மதிய உணவு திட்டம் ஆரம்பிச்சிருப்பார். அதே மாதிரி இந்த ஆரம்ப கல்வி, இந்த கல்வி நிலையங்கள் வந்து பள்ளிகளை வந்து அதிகரிக்க அதிகரிச்சிருப்பாரு. அடுத்து பாருங்க, அடுத்தது 77, சாந்த குணம் உடையவர் டேஷ் முழுவதையும் பெறுவார்னு கேட்டிருக்காங்க. சாந்த குணம் உடையவர் டேஷ் முழுவதையும் பெறுவார், செல்வம் முழுவதையும் பெறுவார். அடுத்து 77 பாருங்க, சாந்த குணமுடையவர் டேஷ் முழுவதையும் பெறுவார். அமைதி குணம் கொண்டவங்க எது முழுவதும் பெறுவார்னாக்கா உலகம் முழுவதையும் பெறுவார்கள். அடுத்து 78 பாருங்க, ஜெயகாந்தன் எழுதாத புதின எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து சேற்றில் மனிதர்கள் அவர் எழுதாத ஒரு நூல். இந்த சேற்றில் மனிதர் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ராஜம் கிருஷ்ணம்ன்ற ஒரு பெண் தான் எழுதியிருப்பாங்க. அடுத்து பொறுத்துக. அடிசில்னாக்கா சோறு, வெறினா மனம், வடிவுன்னா சோம்பல், வரிக்கைனா பலாப்பழம். அப்போ சிங்கிறது கரெக்டான, பிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, ஆசியாவின் மிக பழமையான நூலகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரஸ்வதி மகால்ங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது இந்தியாவின் முதல் பொது நூலகம் பார்த்தீங்கன்னாக்கா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொல்கத்தா தேசிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அப்போ சிடி இப்போ ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறமா மூணாவதா இருக்கக்கூடிய நூலகம் ஏ. அப்போ ஏங்கிறது கரெக்டா வர்றதுனால ஏங்கிறது கரெக்ட். அடுத்தது 81 வாக்கியம் 1, உம் என்னும் இன சொல் எதிர்மறை சிறப்பு ஐயம் எச்சம் உற்று அளவை தெரிநிலை ஆக்கம் என்னும் பொருட்கள் வரும். வாக்கியம் 2, மட்டும் என்னும் இடைச்சொல் வரையறை பொருள் மட்டும் தரும். அப்போ உம்முன்ற சொல்லி இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. அப்போ முதல் கூற்று கரெக்டாக இருக்கு, ரெண்டாவது கூற்றும் கரெக்டாக தான் இருக்கு. அப்போ 1 மற்றும் 2 சரி. அடுத்தது வாக்கியம் 1, பண்டைய தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக புறநானூறு இருக்கு. அப்போ இங்க மேல இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் புறநானூறுங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது யாண்டு என்பது எனது என்ன பொருளில் புறநானூறு கூறு. யாண்டுங்கிறது எங்கேன்னு வரணும். அப்போ இது தவறா இருக்கு. அப்போ கூற்று ஏங்கிறது சரி. அடுத்து 83 பாருங்க, சீர்காழி ரா அரங்கநாதன் அவர்கள் பிறந்த நாள் வந்து டேஷ் நாளாக கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சீர்காழி ரா அரங்கநாதன் அவர்கள் பிறந்த தினம் வந்து தேசிய நூலக நாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். இப்போ டிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து உவாமை உவமை இரண்டும் ஒன்றே என தோன்றுவாது கூறும் அணி வந்து உருவக அணி. அடுத்தது 85 பாருங்க, சமய கணக்கர் என்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சமய கணக்கர் என்பவர் சமய தத்துவவாதி. ஏங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்து ஈ. ரெண்டு பிரிக்கும் போது வாய்த்து ஈன்னு தான் வரும். அப்போ பிங்கிறது கரெக்டான விடை.
அடுத்து 87 பொறுத்துக்க. சுருங்கிய பழம் என்னன்னு கேட்குறாங்க. சுருங்கிய பழங்கிறது சீவம்னுவாங்க, சிவியல். அடுத்தது சூட்டினால் பழுத்த பிஞ்சுங்கிறது, சூட்டினால் பழுத்த பிஞ்சுங்கிறது வேம்பல்னுவாங்க. அடுத்தது குழு குழுத்த பழங்கிறது அலியல்னுவாங்க. தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய்ன்னுவாங்க. இப்போ எது கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுருங்கிய பழம் வந்து சீவல் சிவியல், சூட்டினால் பழுத்த பிஞ்சு வந்து வேம்பல், குழு குழுத்த பழங்கிறது அலியல், தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய்ன்றாங்க. அப்போ ஏங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்தா வரக்கூடிய உயிர் எழுத்த மெய் எழுத்தா ரெண்டுமே சேர்ந்த 30 எழுத்துக்குள்ள வரக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க சொற்கள். அப்போ ஆம்ங்கிறது இங்க உயிர் எழுத்து, இம்ங்கிறது மெய் எழுத்து. அப்போ டிங்கிறது தான் கரெக்ட். 89 பாருங்க. கோட்டி அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. கோட்டி அப்படின்னாக்கா மன்றம்ங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது கோலம்னா பொண்ணு, வசினா மழை, களம்னா போர். கரெக்டுங்களா? அப்போ எது கரெக்டா இருக்குனாக்கா கோட்டிங்கு மன்றம், கோலம்னாக்கா பொண்ணு, வசிங்கிறது மழை, களம்ங்கிறது மண், போர். கரெக்டா? அப்போ ஏங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்து பாருங்க, சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராஜம் கிருஷ்ணனுங்கிறது கரெக்டான விடை. அடுத்து 91 பாருங்க. கீழ் காண்பானவற்றில் காதில் அணியும் அணிகலன் எதுன்னு கேட்குறாங்க. காதில் வந்து குழை தான் வரும். ஏங்கிறது கரெக்ட். ஏன்னா சிலம்பு வந்து காலில் வரும், சுட்டிங்கிறது நெற்றியில வரும், கிங்கினிங்கிறது இடையில வரும். கரெக்டுங்களா? அப்போ குழைங்கிறது இதுதான் கரெக்டான விடை. வாக்கியம் 1. அடுத்த கேள்வி வாக்கியம் 1 கவனிங்க. தமிழ் எழுத்துக்கள் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். இது கரெக்டான கூற்று. அடுத்தது ஏகார ஓகார எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கழித்தவர் வந்து வீரமாமுனிவர். கரெக்டா? இந்த ஓங்கிறது இது மேல புள்ளி வைக்கிறதுனால இது வந்து என்ன ஆகும்னாக்கா நெடில் எழுத்தா உச்சரிக்கும். அந்த அந்த ஓகார இந்த பிழையை வந்து என்ன பண்றாரு, தடை செஞ்சுட்டு இந்த மாதிரியான ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, குறில் நெடிலுக்கான ஒரு வித்தியாசத்தை இப்படி உருவாக்கி இருப்பாரு. அப்போ கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கு. அடுத்து வாக்கியம் 1, மதுரை செல்லும் வழி யாது என்ற வினாவிற்கு இப்பக்கம் செல்ல வேண்டும் என்று கூறுவது சுட்டு விடை. இது கரெக்டாக தான் இருக்கு. அடுத்தது வாக்கியம் 2, கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் விடை மறைவிடைன்றாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா கூற்று 2 வாக்கியம் 1 மற்றும் 2மே சரியா தான் இருக்கு. அப்போ சிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து வாக்கியம் 1 கவனிங்க. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபு. இப்போ தலைவாழையில விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபு, இது கரெக்டா இருக்கு. அடுத்து வாழை இலையில் மருத்துவ பயன்கள் இருக்கு, இதுவும் கரெக்டா தான் இருக்கு. அப்போ கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்து தவறான இணையை கண்டறிக. எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய படைப்பு. இப்போ என்ன பண்றாங்க, இதை பண்ணிட்டு இது கரெக்டா என்ன பண்றாங்க, இணையா கேட்டிருக்காங்க.
அப்போ தாராபாரதி இது எங்கள் கிழக்கு, இது கரெக்டாக தான் பொருந்திருக்கு. நம்மளை கேட்கறது தவறானது, கரெக்டா? எஸ் ராமகிருஷ்ணன் வந்து கால் முளைத்த கதைகள், இதுவும் கரெக்டா இருக்கு. கவிமணி தேசிக விநாயகனார் வந்து ஆசிய ஜோதி, இதுவும் கரெக்டா இருக்கு. தாயுமானவர் பாடல்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியின் உபநிடதம்னு வரணும். ஆனா புதிய விடைகள்ங்கிறது யாருன்னாக்கா தாராபாரதியோட படைப்பு. அப்போ இதுதான் தப்பா இருக்கு, கரெக்டுங்களா? அப்போ தவறான இணை தான் கேட்கறாங்க, நமக்கு டிங்கிறது கரெக்ட். அடுத்தது முதற் கருவி என்ற பெயரில் அழைக்கப்படும் இசைக்கருவி எதுன்னு கேட்டாங்க. இதுவும் பார்க்கும்போது ரொம்ப குழப்பமான விடை தான். ஏன்னாக்கா இப்போ எல்லாமே வந்து இதோட கருவிகளை தான் வரும் இந்த இசைக்கருவிகள். ஆனா இதுல முதற் கருவின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம், படிக்கும் போதே இதை நம்ம தெளிவாக படிச்சிருக்கோம். மத்தளம்ங்கிறது தான் இதற்கான கரெக்டான விடை. அடுத்தது 97 பாருங்க, கல்லணையில் கட்டுமான உதியை கொண்டு கட்டப்பட்டது கோதாவரின் குறுக்கே கட்டப்பட்ட தௌலோசிவரன் தான் கரெக்டான விடை. அடுத்தது பின்வருவற்றில் விகுதி பெற்ற தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. இப்போ படிக்கும் போதே தெரியும், எழுதி எழுது இது வினையச்சமா இருக்கு. பாடு இதுவும் வினையச்சம். நடி இது தொழிற்பெயர். படித்தல் இதுவும் தொழிற்பெயர். ஆனா நடிங்கிறது ஒரு பகுதி மட்டும் இருக்கக்கூடிய தொழிற்பெயர். ஆனா விகுதி பெற்ற தொழிற்பெயர், தள்ளுன்ற விகுதி பெற்றிருக்கனால சிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து 99 பாருங்க, வாக்கியம் 1 இத்தாலிய நாட்டை சேர்ந்த கடற்பயணி மார்கோ போலோ, இது கரெக்டா இருக்கு. வாக்கியம் 2 முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிட்ட நூல் எதுவும் கேட்டிருக்காங்க, அகநானூறு. இதுதான் தவறான கூற்று. ஏன்னா இது கிடையாது, அகநானூறுங்கிறது கிடையாது. தொல்காப்பியங்கிறது சரியான வார்த்தையா இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ வாக்கியம் 1 மற்றும் சரி. அடுத்து 100 பாருங்க, புகழ் கொண்ட குரலோடு அகம்புறம் செம்பொருள் கண்ட தமிழ் சங்கம் என்ற பாடல் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உடுமலை நாராயண கவிங்கிறது கரெக்டான விடை. இப்போ வந்து இதோ நேரடியான விடை என்ன பண்ணுவாங்க, உடுமலை நாராயண கவியோட பாடல்ல வந்து இந்த அடிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். அப்போ படிச்சு இதை பார்த்து நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து 101 பொறுத்துக்க பாருங்க, பண்பு தொகை எதுன்னு கேட்டிருக்காங்க. பண்பு தொகை இதுல பார்க்கும்போது பொறுத்துகையில பண்பு தொகை எது வரும்னாக்கா செங்காந்தல்ங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது உவகை பார்த்தீங்கன்னாக்கா உவகைனா மலர் கைங்கிறது தான் உவகை வரும். அடுத்து உண்மை தொகைனாக்கா நடுவில் உம்மன் தாய் சேயும். அன்மொழி தொகைனா சிவப்பு சட்டை பேசினார். அப்ப கரெக்டான விடை எதுன்னு பார்க்கும்போது பி. அடுத்தது சி, பிசி, டி ஏ வருது. அப்போ டிங்கிறது கரெக்டான விடை. 102 பாருங்க, தமிழ்நாட்டு முதுமக்கள் தாள்கள் கிடைத்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. டிங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது பின்வருவனவற்றில் குமரகுருபால் எழுதப்படாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தேம்பாவணி எழுதுறது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா, யாருனாக்கா வீரமாமுனிவர். அப்போ இதுதான் இவர் எழுதாத நூல். இந்த தந்தர் வலிவன்பா வராது, கந்தர்னு வரணும், அது தப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்தது 104 பாருங்க, காலம் கறந்த பெயரச்சம் பார்த்தீங்கன்னாக்கா வினை தொகைன்னு வாங்க. அப்போ இது பி தான் ஆன்சர்.
அடுத்தது வாக்கியம் 1, கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர். இது கரெக்டான கூற்று. அடுத்த கேள்வி வாக்கியம் பாருங்க. விருந்தினர் உணவு விடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முகமலர்ச்சி உவமை கூறினவர் வந்து ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியில சொல்லியிருப்பார் இதை. இப்போ இதுங்கிறது தவறான கூற்று. அப்போ கூற்று ஏங்கிறது சரி. அப்போ வாக்கியம் 1 வந்து சரி. 106 பாருங்க, வாக்கியம் 1, தமிழகம் வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் ஐடா சோபியா ஸ்கட்டர். அப்போ இது வந்து கரெக்டா இருக்கு. பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் பண்டித ராமாபாய். இப்போ இதுவும் கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிறது கரெக்ட். 1 மற்றும் 2மே சரி. அடுத்து 107 பாருங்க. மல்லிகை மலர்ந்தது என்பது மல்லிகைங்கிறது ஒரு பெயர், அது வந்து மலர்ந்தது என்ற ஒரு இதுல வந்து முடியறதுனால இது மல்லிகைங்கிறது ஒரு எழுவாயா எடுத்துக்கிறாங்க. அப்போ எழுவாய் தொடர் தான் இது கரெக்டான விடை. அடுத்து 108 பாருங்க. சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயராக பணிபுரிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சியோட துணை மேயர், முதல் துணை மேயர் முத்துலட்சுமி ரெட்டி தான் கரெக்ட். அடுத்து 109 பாருங்க. அருகலம் தரியீர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என கப்பலை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கப்பலை பற்றி இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னாக்கா 18 10ங்கிறது கரெக்டான விடை. அடுத்து பாருங்க, எதுகை இடம்பெறாத இணையை எடுத்து எழுதுக. எதுகைங்கிறது ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, அசை சை சை. அதே மாதிரி இங்கு இங்கு, உலகு உளவு, கரெக்டா? அப்போ இரவு இது மட்டும்தான் மாறி இருக்கு, கரெக்டா? அப்போ இதுதான் இல்லை, இப்போ இதுதான் கரெக்டான விடை. அடுத்தது 111, திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் இது கண்டிப்பா ஆலங்குடி சோமுங்கிறது கரெக்டான விடை. 122 பாருங்க. பின் வருவனவற்றில் ஒருவர் என் பெராயம் என்னும் குழுவை சேராதவர் அல்லார்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 4 பேர்ல வந்து என் பெரும் குழுவுல வந்து இல்லாதவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. சாரணருங்கிறது என் பெரும் குழுவுல இருக்க மாட்டாங்க, இவர் ஐம்பெரும் குழுவுல இருப்பாங்க, கரெக்டுங்களா? அடுத்தது 113 பார்த்தீங்கன்னா திருவானை உலா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. காளமேக புலவர் தான் கரெக்டான விடை. அடுத்தது 114, மலை சடசடவென பெய்த இத்தொடரில் அமைந்தது. சட சட பிரித்தால் பொருள் தராது, கரெக்டா? அப்போ 2 எழுத்துக்கள் வரும், அப்போ இரட்டை கிளவி தான் கரெக்டான விடை. அடுத்தது 115, இழிவரல் என்பது டேஷ் இவனை சுட்டுகிறது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா துன்பம். 116 பொறுத்துக்க. தோல் கருவிகள் பார்க்கும்போது முழவு முரசு டிங்கிறது கரெக்டா இருக்கு, பொருந்தி இருக்கு, கரெக்டுங்களா? இப்போ தோல் கருவினாக்கா முழவு முரசு. அடுத்தது லஞ்ச கருவிகள் பார்த்தீங்கன்னாக்கா சாலரா செக்கேந்தி, கரெக்டா? அடுத்து காற்று கருவிகள் பார்த்தீங்கன்னாக்கா குழல் சங்கு, நரம்பு கருவி யாழ் வீணை, கரெக்டா? அப்போ டிங்கிறது இது கரெக்டா பொருந்திருக்கு.
அடுத்து நேர் நிறை கேட்டிருக்காங்க. இப்போ நேர் நேருங்கிற தேமா, இது வச்சு நம்ம டைரக்டா 3 இது பண்ணிட்டோமா, தெரிஞ்சது நம்ம போகலாம். அடுத்தது அப்போ நேர் நிறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேர் நிறை வந்து கூவிலமா வருது. அடுத்தது இது 3க்கு வருது. அடுத்தது நிறை நேர்னா புலிமான், நிறை நேர்னா புலிமான் வருது. கரெக்டா? நிறை நிறைனா கருவிலம். அப்போ ஆன்சர் எது கரெக்டா இருக்குன்னு பார்க்கும்போது பிங்கிறது கரெக்டா இருக்கு. 118 பாருங்க, மல்லெடுத்து என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. மல்லெடுத்து என்பதன் பொருள் வந்து வலிமைங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்து 119 பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. தனித்தமிழ் இயக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தனித்தமிழ் இயக்கத்தை வந்து ரா இளங்குமரனார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதோட தொடர்பு இருக்கு. குறிஞ்சி மலர் பார்த்தசாரதி, மழையும் புயலுங்கிறது வார் ராமசாமி, தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை. அப்போ எது கரெக்டாக பொருந்திருக்குன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வருது டி வருது. எல்லாமே டியில் இருக்கு. அப்போ குறிஞ்சி மலர் பார்த்தசாரதி ஏ வருது கரெக்டாக. அப்போ டிங்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது 120 பாருங்க, என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்போனோ என்று கூறுவது வந்து வினா எதிர் வினாவுதல் விடை. ஏன்னாக்கா ஒரு கொஷினுக்கு ஆன்சரா இல்லாம அதே ஒரு கொஷினா மாத்துறது வினா எதிர் வினாவுதல் விடைங்கிறது கரெக்ட். அடுத்து பாருங்க 121 தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி. அப்ப சிங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது 122 பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடி. தெரிந்த அளவில் அறிவுடவனாக தோன்றுவான்னாக்கா கண்டனம் தான் கண்டவாறு, 2ங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்து 123 கீழ்கண்டவற்றில் பொருந்தாத சொல்லை கண்டறிக. காலை மாலை, உள்ளும் புறமும், விரும்பும் வெறுப்பு. அப்போ என்ன பண்றாங்க, எதிரி நிலை கேட்கிறாங்க. அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் இருக்க வார்த்தைக்கான எதிரி இணையா வந்து அடுத்த வார்த்தை இருக்கும். அப்போ எது தவறா இருக்குனாக்கா வாடி வதங்கி, டிங்கிறது தவறா இருக்கு. அடுத்தது 124 புள்ளிப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ராஜமார்த்தன், சிங்கிறது கரெக்ட். அடுத்து ஓவியம் வரைய பயன்படும் துணி எதுன்னு கேட்குறாங்க, பாடம்ங்கிறது கரெக்டா இருக்கு. இப்போ ஏங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது பொறுத்துக்கு பாக்கு பாட்டு. அப்போ இது வந்து குற்றியில கூட கேட்குறாங்க. இப்போ நமக்கு தெரியும் கா டானாக்கா ஒன் வல்ல எழுத்து அடுத்து வர்றதுனால இது மந்தோட குற்றியில வரும். பிங்கிறது கரெக்டா இருக்கு. கரெக்டுங்களா? அடுத்தது பஞ்சு பங்கு. அப்போ இது இஞ்சி இங்குங்கிறதுலாம் மென்தொடர் கரெக்டா. அப்போ எது கரெக்டா பொருந்திருக்கு பார்க்கும்போது பி டி. இப்போ இது கரெக்டா இருக்கு. இப்போ ஏன்னா ரா தூங்கிறது உயிர் தொடர். ஏன்னா உயிர் தொடர் உயிர் எழுத்துக்கு அடுத்தது உயிர்மை எழுத்துக்கு அடுத்து குசு போடுறதுனால உயிர் தொடர் அப்படின்றாங்க. அடுத்து எஃகு அஃது. அப்போ ஆயுத எழுத்துக்கு அடுத்து வர்றதுனால ஆயுத தொடர் குட்டியில் கூடுறாங்க. அடுத்து தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் வந்து உங்களுக்கு தெரியும் ரா இளங்குமரனார். இதுவும் புக்கு ஒரே நடையில் வரக்கூடிய கேள்விதான். அடுத்தது 128 பாரந்தோறும் ஈண்டிய பாடை மாக்களும் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள்னாக்கா பாடை மாக்களும்னா பல மொழி பேசக்கூடிய மக்கள். அப்போ டிங்கிறது கரெக்ட். தவறான இணை கண்டறிக. 6 இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு, இது கரெக்டாக தான் இருக்கு. அடுத்தது கடல்னா அலைகளுக்கு கொண்ட உப்பு நீர் பெரும்பரப்பு, அதுவும் கரெக்டாக இருக்கு. ஊட்டுனா மலையிலிருந்து கீழ் நோக்கி விழும், அப்போ வராது, கீழ் நோக்கி வரக்கூடாது, தவறா இருக்கு. இப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். ஏரினா வேளாண்மை நீர் பாசன நீர்த்தேக்கம், அதுவும் கரெக்டாக தான் இருக்கு.
அடுத்து 130 பாருங்க. ஆண்பார் பிள்ளை தமிழுக்கான கடைசி 3 பருவங்கள் சிற்றில் சிறுபறை சிறிதர், இது கரெக்டா இருக்கு. வாக்கியம் 2 பெண் பார் பிள்ளை தமிழ் வந்து கழங்கு அம்மானை ஊசல், இதுவும் கரெக்டா இருக்கு. அப்போ வாக்கியம் கூற்று 1 மற்றும் கூற்று 2, வாக்கியம் 1 2 ரெண்டுமே கரெக்டா இருக்கு. கரெக்டுங்களா? அப்போ சிங்கிறது கரெக்ட். வாக்கியம் 1 பாருங்க. வல்லின மேல் ஊர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை ஒலிக்கும் உகரம் குற்றியல் உகரம். இதுவும் என்ன பண்றாங்க, வல்ல எழுத்து வந்து ஊர்ந்து வரக்கூடிய உகரம் வந்து தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து 1ல இருந்து அரையா குறைந்து ஒலிக்கிறது. அதே மாதிரி குசுழுத்து புறன்ற என்பவை குற்றியல் உகர சொற்கள், ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்து பொருந்தாத ஒன்றை கண்டறிக. வளையாபதி, குண்டலகேசரி, யசோதர காவியம், மணிமேகலை. அப்போ இதுல வந்து பார்க்கும்போது யசோதர காவியம், இப்போ இந்த மற்ற மூன்றுமே அந்த ஐம்பெரும் காப்பியமா இருக்கும், இது ஐஞ்சிறு காப்பியமா இருக்கு. அடுத்தது 133 பாருங்க. பின்வரும் ஒன்றில் முறையான தொடர் எதுன்னு கேட்கிறாங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அப்போ என்ன பண்றோம், வாக்கியங்களை நம்ம 1க்கு 2 முறை என்ன பண்றோம், கொஞ்சம் பொறுமையா படிச்சு பார்க்கும்போது எது கரெக்டா இருக்குனாக்கா சிங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது பொறுத்துக்க. குளிர்ந்த சோலை, குளிர்ந்த சோலைங்கிறது பார்க்கும்போது மயில்கள் ஆடுதல் தான் குளிர்ந்த சோலை இருக்கு. கரெக்டா. அடுத்தது தாமரை மலர்கள் பார்த்தீங்கன்னாக்கா விளக்குகள் போல தோன்றும். அடுத்தது சூழும் மேகங்கள் மத்தள ஒலியாய் எழுதல். குவளை மலர்கள்ங்கிறது கண்கள் விழித்து பார்த்தல். குவளைனாவே கண் விழித்து பார்த்தல். அப்போ பிங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்து வாக்கியம் 1 335 பூக்காமலே காய்க்கும் மரங்கள் சில உள்ளன என சிறு பஞ்சம்னு கூறுகிறது. இது கரெக்டான கூற்று. விதைகள் பாத்தி அமைத்து விதைத்தல் முளைக்கும் என்பது இந்நூல். இது கரெக்ட், இது இல்லை, இது தவறா இருக்கு. கரெக்டா. அப்போ 1 மட்டும் சரியா இருக்கு. 137 பாருங்க. மேல் இதழம் கீழ் இதழம் பொருந்துவால் பிறக்கும் மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இம், இதை உச்சரிச்சு பார்க்கும்போது இப்போ இம் ரெண்டுமே தான் மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்ததுனால பிறக்கக்கூடிய எழுத்துக்கள். அடுத்து வாக்கியம் 1 கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் என்று பெருமைப்படுவர் பாரதியார். இது கரெக்ட். அடுத்து வாக்கியம் 2 பாருங்க. கம்பராமாயணத்தை ராமதா என பெயரிட்டவர் வந்து பாரதியார் இருக்கிறார். கம்பராமாயண ராமாவதாரம் பெயரிட்டவர் வந்து கம்பர் தான். கரெக்டா? பாரதியாருங்கிறது தவறான கூற்று. இது தவறு, இது ரைட்டா இருக்கு. கரெக்டா? அப்போ 1 மட்டும் சரி. அடுத்து வாக்கியம் 1 ஈற்று சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாடில் முடிவது வெண்பா. இது கரெக்டா இருக்கு. ஆனா ஈற்று சீரில் ஏகாரத்தில் முடிவது கலிப்பா கிடையாது, இது ஆசிரியர் பான் வரணும். அப்போ இது தவறா இருக்கு. அப்போ கூற்று 1 மட்டும் சரி. அடுத்தது அறியாமை நீக்கி அறிவை விளக்குவது, அறியாமை நீக்கி அறிவை விளக்குவது வந்து கல்விங்கிறது கரெக்டான விடை, பிங்கிறது கரெக்ட். அடுத்தது மழையும் புயலும் என்ற நூலை இயற்றியவர். இதுவும் ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரு பொருத்துக்களை பார்த்திருக்கோம். அதுல கரெக்டா அந்த பொருத்துக்களை கரெக்டா புரிஞ்சிருந்தா வா ராமசாமிங்கிறது இது கரெக்டா நமக்கு புரிஞ்சிடும். கரெக்டா. அடுத்தது 141 பாருங்க. பனை மரம் என்னும் எதற்கு எடுத்துக்காட்டு? இதுவும் இலக்கண குறிப்பில் கேட்டிருக்காங்க. பனை மரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பனை இது ரெண்டா பிரிக்கும் போது இது பொது பெயர் பின்னாடி வரும், சிறப்பு பெயர் முன்னாடி வரும். இப்படி வந்துச்சுனாக்கா இது இரு பெயருற்ற பண்பு தொகை நம்ம படிச்சிருக்கோம் புக்ல. கரெக்டா? அப்போ டிங்கிறது கரெக்டான விடை.
அடுத்தது 142 திரு அளவாயில் உறையும் இறைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து சிவபெருமானுங்கிறது கரெக்ட். அடுத்தது பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. ஆரிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஆரின்னு என்னன்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆரினா பெருமைங்கிறது கரெக்ட். அடுத்தது ஊழினாக்கா சிறப்பு, ஊழ்னாக்கா முறை, பிடுனா யுகம். கரெக்டா இருக்குங்களா? ஆரிங்கிறது அருமை. அடுத்தது ஊழினாக்கா சிறப்பு, ஊழ்னாக்கா முறை, பிடுனாக்கா அருமை. அப்போ பிங்கிறது கரெக்டான விடை. 144 பாருங்க. திருக்குறள் மூலத்தை அச்சிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தஞ்சை ஞானப்பிரகாசர். இது கரெக்டா இருக்கு. கரெக்டுங்களா? அடுத்தது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இது கரெக்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். அடுத்தது திருக்குறள் இருமுறை வரும் அதிகாரம் நட்பு. இதுதான் தவறான கூற்று. கரெக்டுங்களா? இதுதான் தவறா இருக்கு. அடுத்து திருக்குறள் மூலத்தை அச்சிட்டவர் ஞானப்பிரகாசர். இது கரெக்டா இருக்கு. அடுத்தது திருக்குறளுக்கு முதல்ல உரை எழுதிய மணக்குடவர். இதுவும் கரெக்டா இருக்கு. அப்ப தவறான திருக்குறள் இருமுறை வரும் அதிகாரம் நட்புங்கிறது தவறான கூற்று. அடுத்தது 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் உள்ள எழுத்து வந்து ஆயுத எழுத்து, தனிநிலை, அக்கேனம்னுவாங்க. இங்க என்ன கேட்டிருக்காங்க? அக்கேனம்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ சிங்கிறது கரெக்டான விடை. தவறான இணையை கண்டறிக. பரந்த என்ன பண்றாங்க? இந்த பெயரெச்ச சொற்கள்ல எந்த வினைமுற்று இணையறனால கரெக்டான ஒரு சென்டென்ஸா கோர்வையா இருக்குன்னு பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பறந்த அப்படின்னாக்கா பறந்த பறவை, இது கரெக்டா இருக்கு. அடுத்தது படித்த பையன், அதுவும் கரெக்டா இருக்கு. வந்து வந்து நின்றான், வந்து நின்றான் தான் வரணும். அப்போ இதுதான் தவறா இருக்கு. கரெக்டுங்களா? அப்போ இதுதான் ஆன்சருங்க. சென்று பார்த்தான், அதுவும் கரெக்டா இருக்கு. இப்போ கனவினும் இன்னாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கயவர் நட்பு, பேதைய நட்பு, சொல்வேறு செயல்வேறு உள்ளார் நட்பு, தீய. இப்போ கனவினும் இன்னாது, கனவிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்மையே தராது அப்படின்றது யாருனாக்கா சொல்வேறு செயல்வேறு உள்ளார் நட்பு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்படி அது மதுரை பதிற்று பந்தா என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பதிற்று பத்தாந்தாதி என்ற நூலை எழுதியவர் குமரகுருபர் தான் இதை எழுதியிருக்காரு. மதுரை பதிற்று பத்தாந்தாதி என்ற நூலை எழுதியவர் குமரகுருபர். கரெக்டான விடை. அடுத்தது ஒரு பாடலில் அடி சீர்களில் எவ்வெழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுங்க? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பதா எதுங்க? அப்போ பிங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்தது சா கந்தசாமி எழுதிய எப்போது தினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளதுனாக்கா விசாரணை கமிஷனுங்கிறது கரெக்டான விடை. Thank you.